சற்றுமுன் திமுகவிற்கு தாவினார் அதிமுகவின் மூத்த அமைச்சர் பொன்னையன். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் சில மாத காலங்களே உள்ள நிலையில் ஆளுங்கட்சி மீது அதிருப்தி நிலவி வருகிறது என்று பிரச்சார பயணம் மேற்கொண்டு வருகிறார் எடப்பாடி. ஆனால் தேர்தல் பிரச்சார பயணத்திற்கு இந்த ஆளுங்கட்சி அதிருப்தி அலை மட்டுமே கை கொடுக்கும் என்று நம்பி இந்த முறையும் தேர்தலில் கோட்டை விடுவாரோ என்று அதிமுகவினரே பதற்றத்தை வெளிப்படுத்துகிறார்கள். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியின் போது பல விஷயங்களை கோட்டை விட்டது. சென்னை பெருவெள்ளத்தின் போது திமுகவின் முக்கிய தலைவர்களைப் போலவே எடப்பாடி உட்பட அதிமுகவின் முக்கிய தலைவர்களும் வெள்ள பாதிப்பு பகுதிகளை பார்வையிடவில்லை. பேருக்கு கூட பொதுமக்களுக்கு உதவிக்கரம் நீட்டவில்லை. வெள்ளம் முழுவதுமாக வடிந்த பின்னர் வெளியில் வந்து எங்கெங்கே இன்னும் வெள்ளம் வடியவில்லை என்று பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார் எடப்பாடி. அதை போலவே பரந்தூரில் விஜய் மாஸ் கட்டி ரோடு ஷோ நடத்தி சென்னை துப்புரவு பணியாளர்களை சந்தித்தது வரையில் பல சம்பவங்களில் அடுத்தடுத்து சீமானும் விஜயும் செய்ததில் பாதியை கூட எடப்பாடி செய்யவில்லை என்று புலம்புகிறார்கள் அதிமுக தொண்டர்கள். இந்த நிலையில் கடந்த ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து 3 முக்கிய தலைவர்கள் அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைந்தது குறித்து எந்த தகவலுமே தெரியாமல் அவர்கள் இணைந்ததும் அதிமுகவில் இருந்து நீக்கி அறிக்கை விடும் அளவுக்கு தான் எடப்பாடி இருக்கிறார் என்பதும் தொண்டர்களை அதிருப்திக்குள்ளாக்கி இருக்கிறது. கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்காமலே இருக்கிறார் என்கிறார்கள். புதுக்கோட்டை முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான், அடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா என அடுத்தடுத்து திமுகவில் ஐக்கியமான நிலையில் இதே இன்று அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான மைத்ரேயன் mk stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். இன்னும் 2 பெண் தலைவர்கள் உள்பட பல முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைவார்கள் என்கிறார்கள். செந்தில் பாலாஜி, சேகர் பாபு உள்பட அதிமுக கூடாரத்தில் இருந்து திமுகவுக்கு போன பலர் முக்கிய பதவிகளில் வலம் வருகிறார்கள். ஆட்சியில் இல்லாத இந்த 4 வருட காலத்திலே அதிமுக கலகலத்து போயிருக்கிறது. கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு செல்வதில் எடப்பாடிக்கு கில்லாடித்தனம் போதவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆக இத்தனை வீக்கான தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அதிமுகவின் கோட்டை சரித்து கொண்டிருக்கையில் பாஜக கூட்டணியில் தேமுதிகவையும் கண்டு கொள்ளாமல் இன்னமும் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கிறார். இத்தனை எதிர்த்தும் பாஜகவுடனான கூட்டணிக்கு கட்சிக்குள் இன்னமும் எதிர்ப்பு வலுவித்துக் கொண்டிருக்கிறது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்.
இந்த நிலையில்தான் தற்போது திமுகவில் அன்வர் ராஜா, மைத்ரேயன் போன்ற முக்கிய புள்ளிகள் இணைந்தது மிகப்பெரிய பரபரப்பாகி வரும் நிலையில் திடீரென அதிமுகவின் மூத்த அமைச்சர் பொன்னையன் திமுகவில் இணைய உள்ளதாக வரும் தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சியை கொடுத்து வருகிறது. இது குறித்து திமுகவிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டாராம். விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அமைச்சர் பொன்னையன் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடை வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.